கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கி ஒரு வேத வார்த்தையை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் மூணாவது அதிகாரம், அதில் முதல்லிருந்தே வாசிக்கும் போது உங்களுக்கு இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஜெப வேளையாக ஒன்பதாம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். அப்போது ஒரு சப்பானியாக இருந்தவன், பிறவியிலிருந்து சப்பானியாக இருந்தவனை கூட்டின்னு வந்து இந்த தேவாலயத்தில் வச்சாங்க. இது வழக்கமாக நடக்கிறது. ஆனால் ஒரு முறை இவங்க ரெண்டு பேரும் போகும்போது அந்த பிச்சைக்காரன் வந்து ஏதாவது கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு கை நீட்டி பார்க்குறான். அப்போது என்ன அவங்க நடக்கிறதுன்னா உங்களுக்கு தெரியும், அவர்கிட்ட என்கிட்ட வெள்ளியும் பொண்ணும் என்கிட்ட இல்லை, ஆனால் என்கிட்ட ஒன்று இருக்குது, அதை நான் உங்களுக்கு தரேன்னு சொல்கிறாரு. அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமம். அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, என்கிட்ட இருக்கிறது உனக்கு தருகிறேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீ எழுந்து நட அப்படின்னு சொல்லி விட்டுடல. அப்படியே நான் இதை நீ காலையில் படிச்சுட்டு இருக்கும்போது யோசித்தேன், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி நம்ம நிறைய பேர்கிட்ட சொல்கிறோம், சொல்லி முடிச்சுட்டு இந்த மாதிரி ஆண்டவர் அற்புதம் செய்வார்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஆண்டவரும் செய்திருக்கிறார், செய்கிறார், செய்வார். ஆனால் இங்கே ஒரு விஷயம் பாருங்களேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கி விட்டான். அப்போ யோசிச்சு பார்க்குறேன்னா அவரோட விசுவாசம் எப்படி இருக்குது பாருங்களேன். பேதுரு யோவானுக்கு இருந்த விசுவாசத்தை நினச்சா எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நாம் இந்த மாதிரி பிறவிலேருந்து ஒரு சப்பானி ஒருத்தர் இருக்கான்னா அவனுக்காக ஜெபம் பண்ண சொன்னீங்கன்னா கண்டிப்பாக பண்ணுவோம். ஆனால் ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு ஜெபம் கூட பண்ணலை, வெள்ளியும் பொண்ணும் என்கிட்ட இல்லை, இயேசு நாமத்தில் எழுந்து நடன்னு சொல்லி வலது கையை பிடித்து தூக்கி விட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டதுன்னு எழுதியிருக்கு. அப்போ அந்த வலது கையை பிடித்து தூக்கி விடுறதுக்குன்னு ஒரு விசுவாசம் வேணும்ல. ஏன்னா அந்த பிச்சை கேட்டவனுக்கு வந்து இவங்க தூக்கி விடுவாங்களா, இவங்க நம்மளை சரி பண்ணுவாங்களா அப்படிலாம் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டான். ஒரு பத்து ரூபா கொடுப்பாங்களா அப்படி தான் நினச்சிப்பான் அவன். ஆனால் இங்கே என்ன போட்டிருக்குன்னா, நீ எழுந்து நடன்னு சொல்லி கையை பிடிச்சி தூக்கி விட்டாராம் பாருங்க. அந்த தூக்கி விட்டார் பாருங்க, அதுதான் விசுவாசம். அந்த விசுவாசத்தை தான் கர்த்தர் எதிர்பார்க்குறார் நம்மக்கிட்ட. அதாவது கிரியை இருக்கணும் விசுவாசத்துலன்னு சொல்லும்போது நம்மளோட சொந்த கிரியை பற்றி அவர் பேசுறது இல்லை. கிரியை இல்லாத விசுவாசம் செத்துதுன்னு ஒன்று நான் வந்து நான் என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன், நான் உபவாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், நான் அதை பற்றி அவர் பேசலை. ஏன்னா நமக்கு ஒரு விஷயம் தெரியும், ரெண்டு பேர் தேவாலயத்துக்கு போனாங்க. ஒருத்தன் தன்னோட மார்பில் அடித்துக்கொண்டு நான் பாவி ஆண்டவரே என் மேலே கிருபையாருன்னு சொன்னால், ஒருத்தன் வந்து நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் டைத்து கொடுக்குறேன் எல்லாம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் ஆண்டவர் இந்த மார்பில் அடித்துக்கொண்டு பாவியாக என் மேல் கிருபையாகுன்னு சொன்னவனை தான் ரட்சித்தார்னு நம்ம பார்த்துருக்கோம். இதில் வாசிக்கும் போது எனக்கு அப்படி தோணுச்சு, அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு விசுவாசம் அவனுக்கு வர முடியும் அப்படின்னா, இது ஒரு நாளில் வர்றதில்லை. ஒரே ஒரு நாள் நான் பைபிள் வாசிச்சுட்டு இல்லை காலையிலேருந்து ஒரு பத்து மணி நேரம் வாசித்த உடனே எனக்கு அது வந்துடுறது இல்லை. அது தொடர்ந்து நம்ம ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தும் போது, தொடர்ந்து ஆண்டவரை தேடும்போது, தொடர்ந்து ஆண்டவரை பற்றி அறிந்து கொள்ளும்போது நமக்குள்ள ஒரு விசுவாசம் உள்ளுக்குள்ளே அப்படியே எழும்ப ஆரம்பிக்குது. அது என்ன சொல்லுதுன்னா, எந்த சூழ்நிலையும் சரி, ஆண்டவர் எப்படி ஆர்டர் போட்டாரோ, காற்றுக்கு கடலுக்கு கட்டளையிட்டாரோ அதுபோல ஆண்டவரோட ஆவியானவர், அதாவது இயேசுவை மரித்தோர்லிருந்து எழுப்பின அதே ஆவியானவர் நமக்குள்ள வாசம் செய்கிறதுனால சாவுக்கு எதுவான சரீரங்களை உயிர்ப்பிக்கிறார்னு எழுதியிருக்குல்ல. அப்போ அதே ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறதுனால அந்த விசுவாசம் நமக்கும் இருக்கிறது, கொடுத்திருக்கிறார். எப்போ நீங்க ஆண்டவரை ரட்சகராக ஏத்துட்டீங்களோ அப்பவே ஆவியானவர் அருளப்பட்டிருக்கிறார். அதனால நமக்கும் அந்த ஆசீர்வாதம் இருக்கிறது. நம்ம நாமும் கட்டளையிட முடியும். ஆனா நமக்குள்ள என்ன, நாம கட்டளையிட்டா நடக்குமா, என்ன ஆகும் தெரியலையே அப்படி தோன்றதுனால நம்மளால சரியா பேச முடியல. ஆனா இந்த மாதிரி ஒரு விசுவாசம் நமக்கு இருக்கும்போது அவன் எழுந்து நடன்னு சொல்லி கையை பிடிச்சி தூக்கி விட்டவனே அவன் எழுந்து குதித்து நடந்து தேவனை மகிமைப்படுத்தி அவர்களுடைய தேவாலயத்துக்கு சென்றான் அப்படின்னு எழுதியிருக்கு. இந்த மாதிரியான அற்புதங்கள் செய்யணும் அப்படின்னு சொன்னால் வேற ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன், அது பேதுருங்க நாங்கள் உண்மை கிடையாது, அப்படி இல்லை. ஆண்டவர் வந்து எல்லாருக்கும் சமமானவர். இதே பேதுரு தான் ஆண்டவர் யாருன்னே தெரியாதுன்னு மறுதளிச்சான், நமக்கு தெரியும். அப்படிப்பட்டவனாலேயே இப்படி விசுவாசிக்க முடியுமானால் உங்களால் என்னாலையும் நல்லாவே விசுவாசிக்க முடியும். ஆனால் இதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா, நாம் ஒரு நாளை போல் எத்தனை மணி நேரங்கள் கர்த்தருக்கு செலவிட முடியுமோ அவருடைய வார்த்தையை படித்து அதன் மூலமாக ஆண்டவர் என்னோட நீங்கள் பேசுங்க ஆண்டவரே. ஜஸ்ட்டு நான் வந்து இன்றைக்கி இருபது அதிகாரம் படிச்சேன்றது இல்லை, நீங்கள் ஒரு அதிகாரம் படித்தா கூட கர்த்தர் உங்களோட கூட பேசணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதை தாண்டியே போகணும். அதனால் அப்படி நீங்கள் அந்த வேதத்தின் மேலே ஒரு தாகத்தோடு நீங்கள் வாசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த விசுவாசம் உங்களுக்குள்ளே கிரியை செய்ய ஆரம்பிக்கும். அந்த விசுவாசம் இன்னும் பலப்பட ஆரம்பிக்கும். நாமும் அதே மாதிரி கட்டளை இடும்போது கண்டிப்பாகவே நம்ம வாழ்க்கையிலையும் ஆண்டவர் செய்த அதே அற்புதங்களை நம்மால் செய்ய முடியும். அதனால தான் அவர் சொல்கிறார், நான் ஒரு என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிறதையும் செய்வான், இதை காட்டிலும் மேலான செய்வான்னு சொல்லி யோவானில் சொல்லியிருக்கிறார். அதனால் இன்னைக்கு நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன், நாமும் இப்படி ஆண்டவரோட நாமத்தினால எதை கேட்டாலும் எதை செய்தாலும் கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுவார் அப்படின்றது நிச்சயமான உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை. அதனால் நீங்கள் இந்த காரியத்தை முயற்சி எடுக்கும்போது, இது ஒரு நாள் முடிச்சுட்டு ரெண்டாவது நாள் செஞ்சு பார்த்தீங்க வரலை, இல்லை அந்த மாதிரி இல்லை, இது கன்சிஸ்டண்ட்டாக கண்டினியூஸாக பண்ணுற காரியம். இதை நீங்கள் செய்து பாருங்கள். வேதத்தை ஒரு நாளை போல் வாசிச்சுட்டு ஆண்டவர்கிட்ட பேசுங்க, உங்களுக்குள்ளேயே அந்த விசுவாசம் பில்ட் ஆகும், கட்டப்படும். அது உங்களுக்கே தெரியாது. ஒரு நாள் வரும்போது நீங்கள் சாதாரணமாக பேசுவீங்க, அப்படியே உங்களுக்கு அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். நான் என்னோடய வாழ்க்கையில் இந்த மாதிரி நிறைய காரியங்களை நான் பார்த்துருக்கேன், இப்பயே பார்த்துட்டு இருக்கிறேன். எனக்கே ஆச்சரியமாக இருக்கும், நம்ம தான் இதை பேசுகிறோமா இல்லை வேறு யாராவது பேசுகிறாங்களே, என்னடா இது நாம சொல்லியா நடக்கிறது இது அப்படின்னு எனக்கே தோணிருக்கு. ஆனால் இப்போ ஒரு நாளை போல் நான் ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிறதற்காக நேரத்தை செலவழிக்க ஆரம்பித்த பிறகு உண்மையிலே சொல்கிறேன், கர்த்தர் கூட இருக்கிறார்ன்றதை அழகாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அதனால் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதம் செய்ய தயாராக இருக்கிறார். அவர் ரெடியாக இருக்கிறார். செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நாம் அவருக்கு நேரத்தை குவாலிட்டி டைம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணும்போது கண்டிப்பாகவே கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய முடியும். ஒரு பேதுரு, அது டவுட்டாக இருக்கிறவர், அவர் ஆண்டவரோட நிறைய நேரங்கள் இருந்தும் கூட, அவர் ஆண்டவரை விட்டு விலகுகிற சந்தர்ப்பம் இருந்தும் கூட, கர்த்தர் அவரை கொண்டு எவ்வளோ பெரிய அற்புதங்களை, நிழல்பட்டு சுகமான அற்புதங்களை செய்ய முடியுமானால் உங்களையும் என்னையும் கொண்டு அவரால் கட்டாயம் செய்ய முடியும். அவருக்கு பட்சபாதம் கிடையாது. நாம் எப்படி அவரை அணுகுகிறோம் அப்படின்றதான் அவர் பார்க்குறார். அதனால் இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரை பிடித்து கொள்கிற நாளாய், ஆண்டவரை தேடுகிற நாளாய் இருக்கட்டும் சொல்லி, இனிமேலும் கர்த்தரை தொடர்ந்து தேடுங்கள், விசுவாசியுங்கள், அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.